Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி பேருந்து நிறுத்தத்தில் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் டாக்டர் அசோகனை ஆதரித்து தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா திறந்தவெளி வேனில் நின்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களிடையே பேசிய பிரேமலதா, இந்த கூட்டணி மக்கள் விரும்பிய கூட்டணியாகும். இந்த மகத்தான கூட்டணியாகும். இரண்டு கட்சிகளும் தொண்டர்களும் விரும்பிய கூட்டணியாகும். கேப்டன் நம்முடன் தெய்வமாக உள்ளார். அவருடைய டேட்டுவை நான் பச்சை குத்தி உள்ளேன். மேலும் அவர் நம்முடன் எப்போதும் தெய்வமாக மாறி நம்மை கடவுளாக காத்து வருகின்றார். எடப்பாடியார் அம்மா இல்லாமல் பொதுச் செயலாளராகவும் நான் கேப்டன் இல்லாமல் பொதுச் செயலாளராகவும் வந்துள்ளேன். கூட்டணி தர்மத்தை மதிக்க வந்துள்ளேன். ஏற்கனவே பாளையம்புதூர் பகுதியில் ஒரு முறை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். தொப்பூர் மேம்பாலம் வரும். எழுநூற்றி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனை உறுதியாக கொண்டு வருவோம். தொடர் உயிர் சேதங்களை தடுக்க டெல்லியில் நம் வேட்பாளர் அமர்ந்து இதனை செய்வார். ஒகேனக்கல் காவிரி உபரிநீர் திட்டம் நாம் உறுதியாக நிறைவேற்றி தருவோம். மொரப்பூர் ரயில் பாதை திட்டம் நாம் பெற்றுத் தருவோம். Dharmapuri மாவட்டம் வறண்ட பூமியாக உள்ளது. அதனை களைத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம். நெல் மூட்டைகளை பாதுகாக்க உறுதியாக கிடங்குகள் அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து காப்போம். அதிமுக வேட்பாளர் அசோகன் மண்ணின் மைந்தன். அதனால் எதிரணியில் உள்ள வெளியூரிலிருந்து வந்து தேர்தலை சந்திக்கின்றனர். ஜாதி இன மதங்களுக்கு அப்பாற்பட்ட நமது கட்சி சகோதரர் சகோதரியாக கலாச்சாரமாக உள்ளது. எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம், ஜெயலலிதா கொண்டு வந்த அம்மா உணவகம் போல கேப்டன் பெயரில் வாழ்நாள் முழுவதும் கேப்டன் நினைவிடத்தில் உணவளித்து வருகின்றோம். கேப்டன் நினைவிடத்தில் தினந்தோறும் அன்னதானம் செய்து வருகின்றோம். எத்தனை ஆண்டுகளானாலும் கேப்டனின் ஆசையை நிறைவேற்றியே தருவோம். மேலும் உங்கள் அண்ணியாக இருந்து நான் வழிநடத்தி செல்வேன். ஒட்டுமொத்த தாய் குலங்களுக்கு நான் உங்கள் சகோதரியாக இருப்பேன். இனி பெண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருப்பேன் என உறுதியளிக்கின்றேன். திமுக அறிவித்த எந்த திட்டமாவது நிறைவேறியுள்ளதா? நீட் தேர்வு, விலைவாசி, மின் கட்டணம், நகைக்கடன், விவசாய கடன் மற்றும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்தார்களா? தெருவுக்கு ஒரு டாஸ்மாக் கடைகள் உள்ளது. லாட்டரி, பாலியல் வன்கொடுமை அனைத்தும் இங்கு நடக்கிறது. எல்லா இடத்திலும் கஞ்சா நடமாட்டம் தலைவிரித்து ஆடுகின்றது. அதனை தடுக்க நீங்கள் அளிக்கும் ஒற்றை ஓட்டில்தான் மாற்ற முடியும். உங்கள் குரலாக அவரை வெற்றி பெற வைத்து டெல்லியில் உங்களது குரல் ஒலிக்க வேண்டும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். தேர்தலில் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். நாற்பது தொகுதிகளிலும் கூட்டணி தர்மத்தோடு சரித்திர சாதனை செய்ய வேண்டும். நான்கு அணிகளோடு கூட்டணி இருப்பது வியப்பில்லை. எவ்வளவு பலத்தோடு இருப்பதே கூட்டணி. நால்வர் கூட்டணி. அதிமுக நான்கு எழுத்து, தேமுதிக நான்கு எழுத்து, எஸ்டிபிஐ நான்கு எழுத்து. தேர்தலும் நான்கு நான்காம் நான்கு என்பது மகத்தான எண்ணாகும். சரித்திரம் படைப்போம் என தேர்தல் உரையாற்றினார். துளசி வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறாது என கூறி தேர்தல் உரையை முடித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன், அம்மா பேரவை செயலாளர் எஸ் ஆர் வெற்றிவேல், நகர கழக செயலாளர் பூக்கடை ரவி, பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் யசோதா மதிவாணன், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பழனிசாமி, ஒன்றிய கழக செயலாளர் என் ஜி எஸ் சிவபிரகாசம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இங்கே வர இருக்கிறார். இந்த கூட்டத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற நல்லம்பள்ளி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் அருமை என் ஜி எஸ் பிரகாசம் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை தம்பி குமார் அவர்களே, எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மாவட்டத்தை வழிநடத்தி செல்லுகிற எங்களுடைய மண்ணின் மைந்தன் முன்னாள் அமைச்சர் பாலக்கோடு சட்டப்பேரவை உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் அன்பர் அவருடைய தலைமையில் நடைபெறுகிற இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும்.
இருக்குதா? பாதுகாப்பா இல்லாத ஒரு பூமியா இருக்கா? இந்த நிலையெல்லாம் மாறணுமா, மாற வேண்டாமா? நம்ம மூன்று தெய்வங்கள் வகை நமக்கு காட்டிய பாதையிலே செல்லணுமா வேண்டாமா? இந்த பூமியை சொர்க்க பூமியா மாத்தணுமா வேணாமா? இது மக்களுக்கான ஆட்சியா கொண்டு வர வேண்டுமா வேண்டாமா? நீங்கள் போடுற அந்த ஓட்டுல தான் இந்த புரட்சிகரமான மாற்றம் நிகழ போகிறது என்பதை நீங்க யார் அண்ணன் எடப்பாடியாருக்கும் கேப்டனுக்காக வாய்ப்பு தருவீர்களா? ஒரு மகத்தான வெற்றியை டாக்டர் அசோகனுக்கு தருவீர்களா? உங்கள் குரலாக டெல்லியில் அவரை பேச வைப்பீர்களா? நாம கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற உங்கள் குரலாக டெல்லியில் அவர் குரல் ஒலிக்க செய்வீர்களா? பத்தொன்பதாம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. யாரும் போடாம இருக்க கூடாது. ஒரு முறை ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி சிந்திங்கள். கடவுள் நமக்கு ஆறறிவு கொடுப்பது சிந்திப்பதற்காக. சிந்திங்கள், வாக்களிங்கள். அண்ணன் எடப்பாடியார் சொன்னது போல இரட்டை இலைக்கு வாய்ப்பை கொடுப்போம் என்று சொல்வது போல் ஒற்றை விரலால் ஓங்கி அடிங்கள், இரட்டை இலைக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நமது கேப்டன் அவர்கள் ராணுவ கட்டுப்பாடோடு வழி அதே போலதான் நாற்பது தொகுதிகளிலுமே நமது கூட்டணியை சேர்ந்தவர்கள் கூட்டணி தர்மத்தோடு நாளை நமதே, நாற்பதும் நமதே என்று சொல்லக்கூடியவர் எதிரில் போராடும் அத்தனை பேரையும் வீழ்த்தி சரித்திர சாதனையை நாம் நிகழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்கிட்ட பிரஸ் பீப்புள் கேட்டாங்க, எதிரணியில் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் கூட்டணி அமைச்சிருக்காங்களே, நீங்க நாலே பேர் கூட்டணி அமைச்சிருக்கீங்களா சொன்னாங்க. நான் சொன்னேன், எத்தனை பேர் இருக்காங்கன்றது முக்கிய, எவ்வளவு வலிமை மிக்கவர்களாக இருக்கிறாங்க. அதிமுக தேமுதிக தான் இருக்கிறது. அது தேர்தல் களத்திலே எங்கள் வீரர்கள் நிரூபிப்பாங்க.
நான் சொன்னேன், கரெக்டா இல்லையா? அதனால ஏழு பேர் சேர்ந்த கூட்டணி ஒரு வானவில் கூட்டணி, கலர்ஃபுல்லான கூட்டணி, பார்க்க அழகா இருக்கும். ஆனால் நாளை சரித்திரம் படைக்க போவது இந்த நால்வர் கூட்டணி என்பதை நிரூபிக்கணும். நாலு என்பது மிக ராசியான நம்பர். ADMK என்பதும் நாலு, டிஎம்டிகே என்பதும் நாலு, எஸ்டிபிஐ என்பதும் நாலு, நாலு பேர் அமைத்த கூட்டணியும் நாலு. தேர்தல் முடிவுகள் வரப்போகும் தேதியும் நான்காம் அந்த நான்காம் தேதி தமிழகம் இல்லை, இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய அளவு நாற்பது தொகுதிகளையும் நமது கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற செய்து சரித்திரத்தை படைக்க வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக சொல்கிறேன், இந்த கூட்டணி இனி வருங்காலங்களிலே மகத்தான வெற்றி பெறும். இப்போ முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ என்று இருப்பவர்கள் எல்லாம் இந்நாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று தேமுதிக அதிமுக நிச்சயமாக வெற்றி சரித்திரத்தை படைக்கும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து இந்த நேரத்திலே நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளி வெற்றியை தருவீர்களா? அசோகனுக்கு வெற்றியை தருவீர்களா? எனவே உங்களுடைய வாக்கு உண்மையிலே நிரூபிக்க நீங்கள் அனைவரும் வெற்றியை தாருங்கள். நாம கொடுத்த வாக்கு கொடுத்ததுதான். துளசி கூட வாசம் மாறும், துளசி வார்த்தை மாறுவதாக சரித்திரம் படையும். நம்ம துளசி கேப்டன் சொன்னது போல நாம் வாக்குகளை நிறைவேற்றுவோம். உறுதியாக இருந்து இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்வோம் என்று உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால நீங்க எல்லாரும் கூட்டணி தர்மத்தோட நிச்சயமாக நீங்கள் உழைக்கணும், வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே அசோகன் அவமான வெற்றியை கொடுங்கள், மாபெரும் வெற்றியை கொடுங்கள் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நமது முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகன் அவர்களுக்கு, சுவாமி எம்எல்ஏ அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார் அவர்களுக்கும், அசோகனுடைய தந்தை நகர செயலாளர் ரவி அவர்களுக்கும், நல்லம்பள்ளி ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சகோதரர்களே, முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த சகோதரர்களே, கூட்டணி கட்சியை சேர்ந்த எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த சகோதரர்களே மற்றும் இந்த அணிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மகளிர் அணியை சேர்ந்தவர்களுக்கும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்குமே நமது வெற்றி வேட்பாளர் சார்பாகவும் அண்ணன் எடப்பாடியார் சார்பாகவும் நமது கேப்டன் சார்பாக இந்த கூட்டணி மக்கள் போற்றும் கூட்டணி, மக்கள் விரும்பிய கூட்டணி, ஒரு மகத்தான கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வெற்றி வேட்பாளராக சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் அனைவருமே அமோகமான வெற்றியை இந்த தேர்தலிலே தர வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். கேப்டன் கேப்டன் இருக்காரு, நீங்க யாருமே கவலைப்படக்கூடாது. நம்ம தெய்வமா தலைவர் அவர்கள் நம்ம கூட இருக்கார். நான் எப்பவுமே சொல்றது போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன், மூன்று பேருமே மனிதர்களாக பிறந்து தெய்வங்களாக மாறி நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த மகத்தான கூட்டணி நாளை சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக மாறும் என்பது யாருக்கும் எண்ணத்தில் அனைவரும் நமது வெற்றி வேட்பாளருக்காக கடுமையாக உழைத்து மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் தரணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். அதே போல நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடனே நமது தொகுதிக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகள் கொடுக்கிறார் என்பது இங்க மிக மிக முக்கியம். அவர் படிச்சவரு, டாக்டரா இருக்காரு. இங்க டாக்டர் இளங்கோவனும் நமது மாவட்ட கழக செயலாளர்கள் குமார், உதயசங்கர் அனைவரும் கலந்து கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். உறுதியாக உங்களுக்கு நான் சொல்றேன், நமது டாக்டரடியாக நிறைவேற்றப்பட்டு அந்த மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக உறுதியாக நாம் கொண்டு வருவோம் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஏன் இதை சொல்றேன்னா, அந்த மேம்பாலம் இல்லாததுனால நிறைய விபத்துகள் இங்கு நடக்குது, நிறைய உயிர் சேதங்கள் நடக்குது. அந்த உயிர் சேதங்களை தடுக்க உறுதியாக மேம்பாலம் அமைக்கும் பணியை நமது வெற்றி வேட்பாளர் டெல்லியிலே உங்கள் குரலாக ஒலித்து நிச்சயமாக அந்த மேம்பாலத்தை அமைப்பார் என்ற வாக்குறுதியை உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த Dharmapuri மாவட்டத்தின் வாழ்வாதாரத்தை பெருக்கும் இதுவரைக்கும் இல்லை. வறண்ட பூமியா, விவசாயம் இல்லை, வியாபாரிகள் கஷ்டப்படுறீங்க, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கீங்க. உறுதியாக உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை இந்த கூட்டணி பெற்று தரும் என்பதை சொல்றேன். Dharmapuri விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை வைக்க சரியான கிடங்குகள் இதுவரைக்கும் இல்லை. மழைக்காலம் வரும் பொழுது நெல் மூட்டைகள் எல்லாம் நனைஞ்சு போகுது. உறுதியாக நம்ம வேட்பாளர் ஜெயிச்ச உடனே அந்த நெல் மூட்டைகளை எல்லாம் வைக்க உறுதியாக கிடங்குகள் அமைக்கப்படும். உங்கள் உற்பத்தி செய்த நெல்லை பாதுகாத்து மக்கள் பயன்பாட்டிற்காக நிச்சயமாக நாங்கள் கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வழங்கப்படும், மக்களுக்கு உதவிகள் வழங்கப்படும். கேப்டன் இல்லைன்னு நீங்க கவலைப்படாதீங்க. தெய்வமாக நம்ம தலைவர் அங்கதான் இருக்காரு. நம்ம கட்சியையும் மக்களையும் வழி நடத்துவார். அவர் நமக்கு காண்பிச்ச பாதையிலே நாம் செல்வோம். நீங்கள் தைரியமா இருங்க. உங்கள் அண்ணியாக இருந்து நிச்சயமாக உங்களை வழி நடத்தி செல்வேன். அதே போல இன்னைக்கு பெண்கள் எவ்வளவு பேர் இருக்கீங்க. பெண்களுக்கு யார் இனிமேல் என்று எந்த பெண்களும் தயவு செய்து கவலைப்படக்கூடாது. ஒட்டுமொத்த தாய் குலங்களுக்கு உங்கள் குடும்ப பெண்ணாக, உங்கள் அன்பு சகோதரியாக உங்களுக்காக என்னுடைய வாழ்க்கை என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு பெண்ணினுடைய கஷ்டத்தை ஒரு பெண்ணால தான் அறிய முடியும். உங்களுக்காக தான் இனி என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்காகவே உழைப்பேன் தாய் குலங்களே, என் அன்பு சகோதரிகளே என்று உங்களுக்காக உங்கள் வீட்டு பெண்ணாக உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். இன்றைக்கே ஆளும் திமுக எத்தனையோ திட்டங்கள் அறிவிச்சாங்க. எந்த திட்டமாவது நடந்திருக்கிறதா? ஜெயிச்சு வந்த உடனே நீட் எக்ஸாம் ஒழிப்போம்னு சொன்னாங்க. நீட் எக்ஸாம் ஒழிஞ்சிருச்சா? விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்துச்சாங்களா? மின் கட்டண உயர்வை தடுத்தாங்களா? பெண்களுக்கு இன்னைக்கு நகை கடன் தள்ளுபடி செய்தார்களா? விவசாய கடன் தள்ளுபடி செய்தார்களா? அனைவருக்கும் வேலை வாய்ப்பை தந்தார்களா? சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கா? தெருவுக்கு பத்து டாஸ்மாக் இருக்கா? அது மட்டும் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க கஞ்சா விற்பனை இருக்கா? தமிழ்நாடு முழுக்க லாட்டரி விற்பனை. இந்த பூமியை சொர்க்க பூமியா மாத்தணுமா வேணாமா? இது மக்களுக்கான ஆட்சியா கொண்டு வர வேண்டுமா வேண்டாமா? நீ நீங்கள் போடுற அந்த ஓட்டுல தான் இந்த புரட்சிகரமான மாற்றம் நிகழ போகிறது என்பதை நீங்க யாரும் மறந்துவிடக் கூடாது. அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா உங்களுக்காக தான், நம்ம வேட்பாளருக்காக, கூட்டணி தர்மத்திற்காக தான் இங்க வந்து நிற்கிறேன். அதனால நமது டாக்டர் அசோகன் அவர்களுக்கு வெற்றியை தருவீர்களா? இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? அண்ணன் எடப்பாடியாருக்கும் கேப்டனுக்காக வாய்ப்பு தருவீர்களா? ஒரு மகத்தான வெற்றியை டாக்டர் அசோகனுக்கு தருவீர்களா? உங்கள் குரலாக டெல்லியில் அவரை பேச வைப்பீர்களா? நாம கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற உங்கள் குரலாக டெல்லியில் அவர் குரல் ஒலிக்க செய்வீர்களா? பத்தொன்பதாம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. யாரும் போடாம இருக்கக்கூடாது. ஒரு முறை ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி சிந்தியுங்கள். கடவுள் நமக்கு ஆறறிவு கொடுப்பது சிந்திப்பதற்காக. சிந்திங்கள், வாக்களிங்கள். அண்ணன் எடப்பாடியார் சொன்னது போல ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கு வாய்ப்பை கொடுப்போம் என்று சொல்வது போல். அதே போலதான் நாற்பது தொகுதிகளிலுமே நமது கூட்டணியை சேர்ந்தவர்கள் கூட்டணி தர்மத்தோட நாளை நமது நாற்பது நமதே என்று சொல்லக்கூடியவர் எதிரில் போவர் அத்தனை பேரையும் வீழ்த்தி சரித்திர சாதனையை நாம் நிகழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்கிட்ட பிரஸ் பீப்புள் கேட்டாங்க, எதிரணியில் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் கூட்டணி அமைச்சிருக்காங்க, நீங்க நாலே பேர் கூட்டணி. களத்துல வெற்றி வீரர்களாக அதிமுக தேமுதிக அது தேர்தல் களத்துல எங்கள் வீரர்கள் நிரூபிப்பாங்கன்னு நான் சொன்னேன். கரெக்டா இல்லையா? அதனால ஏழு பேர் சேர்ந்த கூட்டணி ஒரு வானவில் கூட்டணி, கலர்ஃபுல்லான கூட்டணி, பார்க்க அழகா இருக்கும். ஆனால் அதை சரித்திரம் படைக்க போவது இந்த நால்வர் கூட்டணி என்பதை நிரூபிக்கணும். நாலு என்பது மிக ராசியான நம்பர். ADMK என்பதும் நாலு, டிஎம்டிகே என்பதும் நாலு, எஸ்டிபிஐ என்பதும் நாலு, நாலு பேர் அமைத்த கூட்டணியும் நாலு. தேர்தல் முடிவுகள் வரப்போகும் தேதியும் ஜூன் நாலு. அந்த நான்காம் தேதி தமிழகம் இல்லை, இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய அளவு நாற்பது தொகுதிகளையும் நமது கூட்டணி வெற்றி பெற செய்து சரித்திரத்தை படைக்க வேண்டும் என்று இங்கே எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட அமைப்பு செயலாளர் வெற்றிவேல் அவர்களுக்கும், எம்எல்ஏ அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார் அவர்களுக்கும், அசோகனுடைய தந்தை நகர செயலாளர் ரவி அவர்களுக்கும், நல்லம்பள்ளி ஒன்றிய செயலாளர் சிவபிரகாசம் அவர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் அவர்களுக்கும், நமது மாவட்ட கழக செயலாளர்கள் குமார் அவர்களுக்கும், விஜயசங்கர் அவர்களுக்கும், நமது விஜய வெங்கடேஷ் அவர்களுக்கும், அதே போல வர்த்தக அணி செயலாளர் குமார் அவர்களுக்கும், நமது புல்லட் மாரிமுத்து அவர்களுக்கும், மாவட்ட அவைத்தலைவர் தங்கவேல் அவர்களுக்கும், சீனிவாசன் அவர்களுக்கும், தொகுதி பொறுப்பாளராக என் முன்னாடி நிற்கும் மகளிர் மாநில மகளிர் அணி தலைவி மாலதி அவர்களுக்கும், அதே போல கிளை செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் ரங்கநாதன், ஜம்பேரி, விக்னேஷ்குமார், சரவணன், தேவதேவன், ரமேஷ், நமது வெற்றி வேட்பாளராக டாக்டர் அசோகன் அவர்களுக்கு வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை கொடுங்கள். மாற்று நிச்சயம் சரித்திரத்தை படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீர்களா? அசோகனை வெற்றி பெற செய்வீர்களா? மகத்தான வெற்றியை தருவீர்களா? இந்த நிமிஷத்துல இருந்து அவரை உங்க கையில நான் ஒப்படைச்சிட்டு போறேன். மீண்டும் வருவேன். வெற்றி விழாவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பேன். அந்த வெற்றி விழா ஒரு மகத்தான வெற்றி விழாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை சிறப்பாக வரவேற்ற அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களுக்கும், எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த சகோதரர்களுக்கும்.